ஓம் சரவணபவ. வாழ்க்கையை மணக்க வைக்கக்கூடிய பாடல் திருப்புகழ் 236, சுவாமிமலை திருப்புகழ். விடமும் வடிவேலும் மதன சரங்களும் வடுவு நிகரான மகர நெடும் குழைவிரவி உடன் மீளும் விழிகளும் மென்புழுகு அது தோயும் மிருக மத படீர பரிமள குங்குமம் அணியும் இளநீரும் வடகுள குன்றமும் வெரூஉவன பார புளகித தனங்களும் வெகு காம நடன பத நூபுரமும் முகில் கெஞ்சிட மலர் சொருகு கேச பவளமும் இலங்கிய நளின மலர்சோதி மதிமுக பிம்பமும் அன்ன நேராம் நடையும் நளிர் மாதர் நிலவு தொழும் தனு முழுதும் அபிராம அறிவய கின் கின் என நகையும் உள்ள மாதர் கலவியில் நைந்து உருகிடலாமோ? வடிவுடைய மானும் இகழ்கரனும் திகழ் எழுவகை மராமரமும் நிகர் ஒன்றும் இல் வலிய திரள் வாலி உரமும் நெடும் கடலவை ஏழும் மர நிருதர் சேனை முழுதும் இலங்கை மண் வகை இரவு போலும் அணியும் அலங்கிருத மணி மௌலியான ஒரு பதும் விஞ்சு இரு பது தோளும் அடை வளமும் மாள விடுசர அம்பு உடை தசரத குமார ரகு குல புங்கவன் அருள் புனை முராரி மருக விளங்கிய மயில் ஏறி அடையலர்கள் மாள ஒரு நிமிடம் தனில் உலகை வலமாக நொடியினில் வந்து உயர் அழகிய சுவாமி மலையில் அமர்ந்து அருள் பெருமாளே. பாடலின் பொருள்: நான் சிற்றின்பமான விலைமாதர்களுடைய சேர்க்கையில் என் உள்ளம் வாடி உருகுதல் நன்றோ? அழகுடைய மாரீசன் என்னும் பொன்மானும் பகைத்து வந்த கரன் என்னும் அரக்கனும் விளங்கிய ஏழு வகையான மராமரங்களும் ஒப்பு ஒன்றுமே இல்லாத வலிமை வாய்ந்த வாலி என்னும் குரங்கு அரசனின் மார்பும் பெரிய ஏழு கடல்களும் வீரமுள்ள அசுரர்களின் படைகள் முழுதும் இலங்கை அரசன் ராவணனுடைய சிறப்புற்ற சூரியன் போல் ஒளி வீசி அணிந்த அலங்காரமான ரத்தின கிரீடம் விளங்கும் தலைகள் பத்தும் மேம்பட்டு விளங்கும் 20 தோள்களும் அடைந்திருந்த வலிமையையும் இவையெல்லாம் மாண்டு ஒடுங்க ஏவிய போர் அம்பை கொண்ட தசரத மன்னனுடைய மகனும் ரகுகுலத்தை சேர்ந்த மேலானவனும் அருள்பாலிக்கும் ராமனுமாகிய திருமாலின் மருகனே, விளங்குகின்ற மயிலில் மீது ஏறி ஒரு நிமிட நேரத்தில் பகைவர்கள் இறக்கும்படி உலகை வலமாக நொடிப்பொழுதில் வந்து சிறந்த அழகிய சுவாமி மலையில் அமர்ந்து அருளிய பெருமாளே. பாடல் 237. விரித்த பைங்குழல் ஒளிர் மலர் அழி தன தன தன்ன நந்தன தனதன என ஒளி விரிப்ப வன்கயல் விழி உறை குழையொடும் அலைபாய மிகுத்த வன் சிலை நுதல் மிசை திலதமொடு அசைத்த பொன்குழை அழகு எழ முகவொளி வெயில் பரந்திட நகை இதழ் முருகு அலர் வரி போத தரித்த தந்திரி மறி புயம் மிசை பல பணிக்கு இலங்கிய பரிமள குவடு இணை தன கொழுந்துகள் ததைப்பட கொடி இடைப்படு சேலை தரித்து சுந்தரம் என அடர் பரிபுர பதச் சிலம்பொடு நடம் இடும் கணிகையர் சழக்கர் விஞ்ஞையர் மயல்களின் முழுகுவது ஒழியாதோ?
உரித்த வெம்கயம் மறியோடு புலிகளை தரித்த சங்கரர் மதி நதி சடையினர் ஒருத்தி பங்கினர் அவர் பணி குருபர முருகோனே. புவட்டி வந்திடும் அவுணரோடு எழுகடல் குவட்டையும் பொடிபட சதம் முடிவுற உழைத்த இந்திரர் பிரமனும் மகிழ்வு உற விடும் வேலா. வரித்தரம் துளவு அணித்திரு மருவிய உரத்த பங்கையர் மரகதம் அழகிய வண்ணத்தர் அம்பரம் உறவிடு கணையினர் மருகோனே. வனத்தில் வந்து ஒரு பழையவன் என ஒரு குரத்தி மென்புணம் மருவிய கிளிதனை மயக்கி மந்திரகுரு மலைதனில் அமர் பெருமாளே. பாடலின் பொருள்: நான் சிற்றின்பத்தை பேரின்பமாக கருதி தீயவர்களின் வித்தைக்காரர்களின் மோக மயக்கங்களில் நான் மூழ்கி இருக்கும் பழக்கம் என்னை விட்டு விலகாதோ? உரித்த கொடிய யானை, மான், புலி இவைகளின் தோலை தரித்த சங்கரர், சந்திரன், கங்கை ஆறு இவைகளை தரித்த சடையை உடையவரும் ஒப்பற்ற பார்வதியை ஒரு பாகத்தில் கொண்டவருமான சிவபெருமான் வணங்கும் குருபரனே, முருகனே. வெறுப்புற்று வந்த அசுரர்களும் ஏழு கடல்களும் கிரௌஞ்ச மலையும் பொடியாகும்படி 100 அஸ்வமேத யாகம் முடியும்படி உழைத்த இந்திரரும் பிரமனும் மகிழ்ச்சியடைய செலுத்திய வேலாயுதனே. வண்டுகள் வரிசையாக மொய்க்கும் துளசி மாலை அணிந்தவரும் லக்ஷ்மி பொருந்திய மார்பில் தாமரை மலரை உடையவரும் மரகத பச்சையின் அழகிய நிறத்தினரும் கடல் மீது செலுத்திய கோதண்ட பாணத்தை உடையவரும் ஆகிய திருமாலின் மருகனே. வள்ளிமலை காட்டில் வந்து ஒரு கிழவன் என வேடம் பூண்டு ஒப்பற்ற குரத்தியின் அழகிய திணைப்புணத்திலிருந்த கிளி போன்ற வள்ளியை மயக்கியவனே. மந்திர உபதேசத்தலமாகிய சுவாமி மலையில் வீற்றிருக்கும் பெருமாளே. பாடல் 238. விழியாள் மருட்டி நின்று முளை தூசு அகற்றி மண்டும் விரக அனலத்து அழுந்த நகையாடி விளையாக மிக்க செம்பொன் வரவே பரப்பி வஞ்ச விளையாடலுக்கு இசைந்து சில நாள் மேல் மொழியாத சொற்கள் வந்து சிலுக்காகி விட்ட தொந்த முழு மாயையில் பிணங்கள் வசமாகி முடியாது பொற்சதங்கை தருகீத வெற்றி துன்று முதிராத நல்பதங்கள் தருவாயே. பொழிக்கார் முகிற்கு இணைந்த யமராஜன் உட்க அன்று பொறுத்தாள் எடுத்த தந்தை மகிழ்வோனே. புருகூதன் உள் குளிர்ந்த கனகாபுரி பிரசண்ட புனிதா மிருக கரும்பு புனர் மார்பா செழு வாரிசத்தில் ஒன்றும் முது வேதன் விற்க அன்று திருவாய்மை செப்பி நின்ற முருகோனே. திரளா மணிக்குளங்கள் அருணோதயத்தை வென்ற திருவேரகத்து அமர்ந்த பெருமாளே. பாடலின் பொருள்: நான் சிற்றின்பத்தின் வசத்தில் அகப்பட்டு என் வாழ்க்கை முடிவுறாமல் பொன் கிணிகள் செய்யும் இசையும் வெற்றி மலரும் சேர்ந்துள்ள என்றும் இளமையான நன்மை அளிக்கும் உன் திருவடிகளை தந்து அருள்வாயாக. பொழிகின்ற மழை மேகத்தை நிகர்க்கும் கருமையான யமராஜன் அஞ்சும்படி அன்று போர்வல்ல திருத்தாளை மீட்டிய தந்தையாகிய சிவபெருமான் மகிழ்ச்சி கொள்ளும் முருகனே. இந்திரன் மனம் குளிரும்படியாக தேவருலகத்தை காத்தருளிய வல்லமை வாய்ந்தவனே, தூய்மையானவனே, மான் ஈன்ற கரும்பு போன்ற இனிய வள்ளியை அணைக்கும் மார்பனே, செழுமை வாய்ந்த தாமரையில் வீற்றிருக்கும் கிழபிரமன் நாணும்படி அன்று நிறை செல்வ பேருண்மையை பிரணவ பொருளை சொல்லி அருளிய முருகனே, நின் மார்பில் உள்ள திரளான ரத்தின கூட்டங்கள் சூரிய உதய ஒளியை வென்ற சுவாமி மலையில் வீற்றிருக்கும் பெருமாளே. பாடல் 239. அடைய பசியுற்றவருக்கு அமைவுற்று அமுதை பகிர்தற்கு இசையாதே, அடைய பொருள் இளமைக்கென கை வைத்து அருள் தப்பி மதத்து அயராதே, தமர் சுற்றியழ பறை கொட்டியிட சமன் நெட்டுயிரை கொடு போகும் சரீரத்தினை நிற்குமென கருதி தளர்வுற்று ஒழிய கடவேனோ, இமயத்து மயிர்க்கு ஒரு பக்கம் அழித்து அவருக்கு இசைய புகழ்வேனோ, ரணத்தினில் எற்றுவரை கழுகுக்கு இரையிட்டிடு விக்கிரம வேலா, சமய சிலுக்கிட்டவரை தவறி தவமுற்ற அருள் புக நாடும் சடுபத்ம முகக்குக புக்க கன தனியிர் குமர பெருமாளே. பாடல் பொருள்: மிகுந்த பசி உற்றவர்களுக்கு மன அமைதியுடன் அன்னத்தை பங்கிட்டு தருவதற்கு மனம் வராமல் வைத்துள்ள பொருள் அத்தனையையும் எனது இளமை பருவத்துக்கு என்று கைவசமாக இறுக பிடித்து வைத்துக் கொண்டு அருள் நெறியினின்றும் தவறி போய் அகங்காரத்தினால் தளர்ச்சி அடையாமல் சுற்றத்தார் சுற்றி நின்று அழவும் பறைகள் வாசிக்கவும் யமன் நெடுந்தூரத்திற்கு உயிரை கொண்டு போகும் இந்த உடம்பை நிலையாக நிற்கும் என்று கருதி இவ்வுடம்பிற்காகவே பாடுபட்டு நான் தளர்ந்து அழிவது முறையாகுமோ? இமவான் வளர்த்த மயில் போன்ற பார்வதிக்கு தன்னுடம்பின் ஒரு பாகத்தை தந்த சிவபெருமானுக்கு உள்ளம் இசையுமாறு உபதேசம் அருளியவனே, போர்க்களத்தில் தாக்கி எதிர்ப்பவர்களை கழுகுகளுக்கு இரையாக அழிக்கும் வீரமுள்ள வேலாயுதனே, சமய சண்டையிடுகின்ற சமயவாதிகளின் பக்கம் சாராமல் விலகி எனது தவம் நிறைவுறவும் உனது திருவருளில் புகவும் நான் விரும்பும் ஆறு தாமரை அன்ன திருமுகங்களை உடைய குகனே, வள்ளியை மணந்த பின் நீ புகுந்த பெருமை வாய்ந்த திருத்தணிகை பதியில் வீற்றிருக்கும் பெருமாளே. பாடல் 240. திருத்தணி திருப்புகழ். அரகர சிவன் அரி அயனிவர் பரவி பரவ பரவி முன் ஆறுமுக சரவண பவனே என்று அனுதின மொழிதர அசுரர்கள் கெட அயில் அனலென எழ அயில்விடும் அதிவீரா பரிபுர கமலமது அடியினை அடியவர் உளமதில் உற அருள் முருகேசா பகவதி வரை மகள் உமை தர வருகுக பரமன திருசெவி களி கூற உரை செய்யும் ஒரு மொழி பிரணவ முடிவதை உரை தரு குருபர உயர்வாய உலக மண் அழகில உயிர்களும் இமையவர் அவர்களும் உருவர முனிவோரும் பரவி முன் அனுதின மணமகிழ் உற அணி பணி திகழ் தணிகையில் உறைவோனே பகர்தரு குரமகள் தருவமை வனிதையும் இருப்புடையுற வரு பெருமாளே. அணி.
பாடலின் பொருள்: பாவங்களை போக்க வல்ல சிவனும் திருமாலும் பிரம்மாவும் ஆகிய இம்மூவரும் போற்றி நின்று உனது முன்னிலையில் ஆறு முகனே சரவண பவனே என்று கூறி நாள்தோறும் துதிக்க சூரன் முதலிய அசுரர்கள் அழியுமாறு அக்னி போல எழும்பிய வேலினை விடுத்த வீரமூர்த்தியே, வீரச்சிலம்பு அணிந்த தாமரை மலர் போன்ற உன் திருவடிகளை உன் அடியார்களின் உள்ளத்தில் பொருந்துமாறு அருள் செய்யும் முருகக் கடவுளே, மலையரசன் மகளாக வந்த பகவதியின் அருளினால் வந்த குகனே, சிவனின் இரு செவிகளும் மகிழும்படி யாவரும் புகழும் ஒப்பற்ற மொழியாகிய பிரணவ மந்திரத்தின் முடிவு பொருளை உபதேசித்த மேலான குருவே, உயர்ந்த இவ்வுலகில் வாழும் எண்ணற்ற உயிர்களும் தேவர்களும் பெருந்தவ சிரேஷ்டரான முனிவர்களும் உன் முன்னே வணங்கி துதி செய்து நாள்தோறும் மனமகிழ்ச்சி அடையுமாறு அழகியதும் வாசுகி என்ற நாகம் வழிபட்டதுமாகிய திருத்தணிகை தலத்தில் வாழ்பவனே, புகழ்வாய்ந்த குரப்பெண் வள்ளியும் கற்பகத்தருவின் கீழே வளர்ந்த தேவயானையும் இருபுறமும் பொருந்த வந்த பெருமாளே. ஓம் சரவணபவ. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.